ஓஷோ சொல்லுவாரு, தம்பிகளா, மனிதர்களா, நீங்கள் இறந்ததற்கு பிறகு உங்களை எவ்வளவு சீக்கிரம் இந்த உலகம் மறந்து போகும் என்பதை நீங்கள் தெரிந்து கொண்டால் அடுத்தவர்களை திருப்திப்படுத்துகிற முயற்சியில் நீங்கள் ஒருபோதும் இறங்க மாட்டீர்கள் என்பார். எவ்வளவு உண்மை. நிலையாமையை பத்தி இந்த மண்ணில் வாழ்ந்த ஞானிகள் பேசாதா உலக மொழிகளை எவனாவது பேசியிருக்கான்? நிலையாமையை பத்தி, வாழ்க்கையை பத்தி ஒண்ணுமே கிடையாதே. ஆனா எல்லாமே தெரியும். மனிதன் என்ன பண்ணுவான்? எதையுமே ஃபாலோ பண்ண மாட்டான். ஐயா பேசுறப்ப அப்படி ரசிச்சு கேட்கறாங்க, பாதி பேர் ரசிச்சு சாப்பிட்றாங்க. கவனிச்சேன். அதுலயும் ஒரு அக்கா, நான் பேர் சொல்ல, அந்த அக்காவை குறிப்பிட்டு சொல்ல விரும்பல. அதாவது அந்த அக்காவை பார்க்குறப்ப எனக்கு என் பொண்ணோட ஞாபகம் வந்துச்சு. வாயில போட்டு கண்ணை மூடிடுச்சு. ஏங்க நான் உண்மையா சொல்லவா, சொர்க்கத்துக்கு என்னை பொறுத்த வரைக்கும் சொல்றேன் சார், சொர்க்கத்துக்கு போகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, எனக்கு என்ன கடவுள் நம்பிக்கையில் அதெல்லாம் விட்டுருங்க, நான் ஜென்ரலாக சொல்கிறேன். இல்லைனாலும் எனக்காக இப்போ வச்சுங்களேன், சொர்க்கம்னு ஒன்று இருக்குன்னு நினச்சிங்களேன், வார்த்தைக்காக சொல்லுவோம்ல, சொர்க்கத்துக்கு போகணும்னு ஆசைப்பட்றேன்னு. அப்படி ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் வந்து நல்லது பண்ணியிருக்கணும், பணம் அடுத்தவனுக்கு கொடுத்துருக்கணும், 4 பேரை படிக்க வச்சுருக்கணும், கண் தெரியாத 2 பார்வை குறைபாடுடைய சகோதர சகோதரிகள் ரோடு கிராஸ் பண்ண உதவி பண்ணியிருக்கணும். எனக்கு இதுலெல்லாம் ஆகுமான்னு எனக்கு தெரியாது. என்னை பொறுத்த வரைக்கும் நமக்கு பிடிச்ச சாப்பாட்டை சாகிறதுக்கு முன்னாடி சாப்பிட்டு செத்தோம்னா சொர்க்கம் தான். இல்லை, பிடிச்ச சாப்பாடை சாப்பிட்டா சிலதெல்லாம் சாப்பிட்றப்ப எனக்கு அப்படிதான் தோணும், இப்பயே இந்த ஆன்மா பிரிஞ்சிடணும். சந்தோஷமா இருக்கும்ல சார், மகிழ்ச்சியா இருக்கிறப்ப என்ன அனுபவிச்சு சிரிக்கிறார் சார். உண்மைதான். இந்த மகிழ்ச்சியா இருக்கிறப்பே டாக்டர் இருக்காங்க, அவங்கள வச்சுட்டு இதெல்லாம் பேசக்கூடாதுதான். மகிழ்ச்சியா இருக்கிறப்ப இந்த உயிர் விடைபெற்றுச்சுன்னா எவ்வளவு அற்புதமான அனுபவமா இருக்கும். சோகத்துல கஷ்டத்துல ஒருத்தன் தூக்கு மாட்டிக்கிறான், ஒருத்தன் ரயில் முன்னாடி விழுறான், ஒருத்தன் பஸ் முன்னாடி போய் விழுறான். இப்படிலாம் இருக்கிறதுக்கு பதிலா நம்மளுக்கு மகிழ்ச்சியான விஷயத்தை செய்யறப்ப எவ்வளவு ஆனந்தமா இருக்கு இந்த வாழ்க்கை. நான் ஒண்ணு சொல்லவா, இந்த வாழ்க்கை மிக மிக அற்புதமானது. நீங்கள் யாரை பார்த்து வளர்ந்தீர்களோ அவர்கள் உங்களை வாழ்த்துகிற பொழுது இந்த வாழ்க்கை வரமாக மாறி போகும். சண்முகோடையிலையா என்னை வாழ்த்துற மாதிரி. யாரால் நீங்கள் இந்த உலகத்திற்கு வந்தீர்களோ உங்களுடைய இறுதி மூச்சு வரை அந்த தாய் தந்தையரை நினைத்தபடியே, அவர்களுக்கு உதவி செய்தபடியே, அவர்களை பார்த்து கொண்டபடியே வாழ்ந்தால் இந்த வாழ்க்கை வரமாக மாறி போகும். யார் உங்களை உண்மையாக நேசிக்கிறார்களோ அந்த நேசிப்பை தாண்டி அவருக்கு துரோகம் செய்யாத மனங்கள் இந்த வாழ்க்கையில் வரமாக வாழ்கிற வாழ்க்கை. நம்ம இந்த வாழ்க்கையில் என்ன பண்றோம்? முடிஞ்ச வரைக்கும் ஏமாத்துறோம் அடுத்தவனை. ஏமாற்ற வாய்ப்பு கிடைச்சாதான் அவன் ஏமாத்துறானா இல்லையானே தெரியுது.
ஏமாத்த வாய்ப்பு கிடைச்சா மட்டும்தான் அவன் ஏமாத்துறானா இல்லையானே தெரியுது. நான் வரப்ப கருணலின் நாற்காலின்னு ஒரு சிறுகதை, எஸ்ரா அவர்களோட சிறுகதை தொகுப்பது. லாக்டவுன் சமயத்தில் எஸ்ரா அவர்கள் எழுதின கதை, அந்த கதை தொகுப்பு. அதுல அன்பின் வெளிச்சம்னு ஒரு சிறுகதை. ஐயா சொன்ன மாதிரி ஏன் புத்தகங்கள்லாம் சொல்றோம்னா, நீங்க பேசிட்டு கை தட்டிட்டு மட்டும் போயிடக்கூடாது. உள்ளுக்குள்ள போய் புத்தகங்களை சுத்தி பார்த்து அந்த புத்தகங்களை வாங்கணும். வருடத்திற்கு ஒரு முறை திருவள்ளூரில் நடக்கிற புத்தக திருவிழாவிற்கு எந்த குடும்பம் சிறு சேமிப்பு போல காசை சேர்த்து வைத்து புத்தகத்தை வாங்குகிறதோ அந்த புத்தகம் அந்த தலைமுறையினுடைய தலையெழுத்தை மாற்றும் என்பதை இந்த இடத்தில் நான் உறுதியாக கூறுகிறேன். தயவு செஞ்சு புத்தகம் வாங்குறதுக்கு காசை சேர்த்து வைக்கிற பழக்கத்தை உங்க குழந்தைங்களுக்கு உருவாக்குங்க. நீ காசை சேர்த்து வச்சு ரிமோட் கார் வாங்கலாம், நீ காசை சேர்த்து வச்சு வீடியோ கேம் வாங்கலாம், நீ காசை சேர்த்து வச்சு மொபைல் வாங்கலாம். இதெல்லாம் வாங்கினா என்ன ஆகலாம்? பைத்தியம் ஆகலாம். ஆனா நீ காசை சேர்த்து வச்சு புத்தகம் வாங்கலாம், இதை வாங்கினா என்ன ஆகலாம்? பைத்தியத்திலிருந்து வெளியில வரலாம். குழந்தைங்களுக்கு சொல்லுங்க. ஒரு மசால் தோசை 120 ரூபாய்க்கு விற்கிறான், திருக்குறளோட எளிய பதிப்பு 30 ரூபாய்க்கு கிடைக்குது. பாருங்க, இன்னைக்கு சாப்பிட்டா நாளைக்கு முடிஞ்சு போச்சு கதை. நல்லா இல்லைன்னா அன்னைக்கே வந்துடும். எங்க அப்பா சாப்பிட்டு முடிச்சோன்னே ஏப்பம் வந்துச்சுன்னா எங்க அப்பா சொல்லுவார், அக்னாலஜ்மெண்ட் ரிசீவ்டு, வயிற்றுக்குள் உணவு சென்று சேர்ந்ததற்கான செய்தி கிடைத்து விட்டது, நல்ல உணவை உன் அம்மா சமைத்து தந்திருக்கிறார், நாம் அனைவரும் அவளின் பாதம் தொட்டு வணங்குவோம் பார். அவ்வளவுதான் வாழ்க்கை. என்ன நீங்க நினைக்கிறீங்களா? ரொம்ப ஐயா ரொம்ப அழகா சொன்னார். ஒரு 7 ரூபா பாட்டில் தண்ணி 1 லட்சம் ரூபாய்க்கு போகும். எங்க பாலைவனத்துல உயிருக்கு போராடிட்டு இருக்கிற ஒருத்தன்ட்ட போய் இந்த தண்ணியோட விலை 1 லட்சம் சொன்னா 1 லட்சம் நான் சொத்தே தரேன், முதல்ல தண்ணியை குடுறாமா. கரெக்டா? பசியில் இருக்கிறப்ப வேற ஒண்ணுமே தெரியாது. புதுமை பித்தன் சொன்னாருங்க, மனிதனுக்கு ஊனம் எங்கெங்கெல்லாம் வருகிறது, இந்த பாழாய் போன ஊனம் வயிற்றுக்கு வந்திருந்தால் நான் கொஞ்ச நாள் சந்தோஷமா இருந்திருப்பேன். ச்சே.